தகதும் தகனம் ததிகிடதும் தகததிகிடதும் தகதிகு Tharikida Thom தகத தகதி தகதும் தகனம்.
அடுத்ததா எந்த கண்டெஸ்டன்ட் வர போறாங்க அப்படின்னு பாத்துடலாம். சுபஸ்ரீ வாங்க.
பூதனா ஜீவிதகர.
நாம எல்லாருமே கேட்டு வளர்ந்த பூதனையோட கதையை இவ்வளவு அழகா பண்ணிருக்கீங்க. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தின ஜட்ஜஸோட கமெண்ட்ஸை கேட்டுடலாம்.
பூத்தனை மாத்திரம்தான் காமிச்சிருக்கா, ஒரே ஒரு கேரக்டர் தான்.
கேரக்டர்
பட் அவள் அந்த அரக்கியா நடந்து வர்றதும் சரி, அதுக்கப்புறம் அந்த திருட்டுத்தனமாக அந்த நந்தகோபரோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அந்த குழந்தைய யசோதை கிட்ட இந்த எடுத்துக்கிறச்ச அந்த அபிநயமும் சரி, அதுக்கப்புறம் மற்றவாளை பார்த்து ஒரு சின்னதாக ஒரு அசடு வழிஞ்சு சிரிப்பும் சரி, கண்ணனுக்கு பால் ஊட்டி தான் மோட்சம் அடைகிற அந்த பகுதியும் சரி, ரொம்ப கண்ணியமாகவும் இருந்தது, ரொம்ப அழகாகவும் பண்ணினா. அந்த கதி, பூதன கதி மாத்திரம் இன்னும் கூட அழகா வரலான்னு எனக்கு தோணித்து.
Yes ma'am, thank you.
Entry அந்த பூதனையோட கதி மாத்திரம் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலான்னுட்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ராட்சசி ஒரு அழகான ஒரு பெண்மணியா மாறுறதுங்கிற உடனே அது சூர்பனக்காவா அது பூத்தனையான்னு நாங்க யோசிச்சோம். பட் அது நான் சொன்னேன், அது குட்டிலு கூட போறாளே அப்படின்னா அனிதா, அப்புறம் குட்டில் கூட அது ராமருக்கும் குட்டில் இல்ல, முதல்ல ராமரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிருப்போம் அப்படின்னா பாத்தேலா பாத்தேலா அப்படின்னா சரி கரெக்ட் தான் அது அஃப்கோர்ஸ். ஏன்னா it's a similar story, அதனால அது கொஞ்சம் ஒரு நாங்களும் அந்த மாதிரி இணைஞ்சு போறோம், நீங்க பண்றதோட நாங்களும் இணைஞ்சு போறோங்கிறதுக்கு இது ஒரு அழகான ஒரு நிகழ்வு, ஒரு அந்த ஒரு நொடி இருந்தது.
தப்பா புரிஞ்சுக்க கூடாதுல்ல.
நாங்க அந்த கரெக்டா நாங்க அந்த ஒரு நொடியில நாங்க அந்த we anticipating இல்ல, நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ண போறா குழந்தைகள் இன்னும் அந்த மாதிரி ஒரு ஆன்டிசிபேஷனோட இருக்கும். ஸோ ரொம்ப அழகா இருந்தது. But Anitha she did Yashoda in the end. அது வந்து அது ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து அந்த அந்த குழந்தைய அள்ளிண்டு வந்து முன்னாடி நிற்கும் பொழுது அவளுடைய சீக்ஸ் வந்து துடிச்சுன்னு இருந்தது. ஸோ அந்த ஒரு அமௌண்ட் ஆஃப் இன்வால்வ்மெண்ட் வந்து இருந்ததுனால தான் அந்த ஒரு தாயார் வந்து அந்த ஒரு ராட்சசி கிட்ட இருந்து அந்த குழந்தைய மீட்டு கொண்டு வரும் பொழுது அந்த of course Krishna took care of himself.
Muscle twitch.
But அது ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் உன்னோட கண்கள் எல்லா அபிநயமும் ரொம்பவே நல்லா இருந்தது. கத்தி மாத்திரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரோவர்டடா இருந்தது. But it's okay.
Thank you ma'am.
இந்த Tharikida Thom நிகழ்ச்சியோட அப்கமிங் சீசன்ஸ்ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நீங்க அனுப்ப வேண்டிய நம்பர் 9677761352, 9677761352.